வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் சற்று முன் வந்த வேலைவாய்ப்பில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கடந்த இரண்டு நாட்களில் வந்த ஓப்பனிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன புத்தம் புதிய வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுல பார்க்க போகிறோம். எவ்வளோ பேர் வந்து கடந்த பத்து நாளில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது ரெண்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் பார்த்துருவோம். மாகாளியம்மன் ட்ரேடர்ஸில் ஹெல்ப்பர், சிங்கர் டெய்லர்லாம் கேட்குறாங்க. நிறைய ஹெல்ப்பர் வெளியூர்லேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கீங்க. மெயினாக கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியோட நம்பர் கொடுத்துட்றாங்க. கம்பெனிலேயே பேசிட்டு ஜிவிஎஸோட நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லிடுங்க, அவங்க கிளம்பி வர சொல்லிட்டாங்க, நாங்கள் கிளம்பி வர்றோம் அப்படின்னு சொல்லி. ஜிவிஎஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் பேசி வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு சில பேர் வரும்போது அன்டைம் ஆயிடுது, எட்டு மணி எட்டரை மணி ஆயிடுது. அப்போ அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அவங்க ஃபோன் எடுக்க முடியாது. ஜிவிஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கு மேலே ஆஃபீஸில் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயத்தை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் முன்னாடியே பேசிட்டு நீங்கள் கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி எத்தனை மணிக்கு வருவோம், அப்போ அந்த கம்பெனிக்கு ஏழரை மணிக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் வந்து அந்த கம்பெனியில் உங்களை யார் பிக்கப் பண்ணிக்குவா. ஏன்னா நிறைய பேருக்கு வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு அந்த கம்பெனிக்கு அட்ரஸ் எல்லாம் சொல்கிறதுக்கு ஆள் வேணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கான ஏற்பாடெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே பண்ணி வைக்கணும். அதனால வெளியூர்லேருந்து கிளம்பி வர்றவங்க ஃபஸ்ட்டு கம்பெனி நம்பர் வாங்கி பேசுங்க. அதுக்கப்புறம் கம்பெனி உங்களை கிளம்பி வர சொல்லிட்டாங்கன்னா அவங்க கிளம்பி வர சொல்லிட்டாங்கிறத ஜிவிஎஸோட உங்களோட எக்ஸிக்யூட்டிவ்க்கு சொல்லிடுங்க. உங்கள் டிபார்ட்மெண்ட்டை யார் பார்க்குறா, யாருக்கிட்ட நீங்கள் நம்பர் வாங்குவீங்க, யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்க. அவங்க இன்னைக்கு வரப்போகிறாங்க, ஈவினிங் எட்டு மணிக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா சிரமங்களையும் தீர்க்கறதுக்கு தான் ஜிவிஎஸ் இத்தனை விஷயம் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து சனிக்கிழமை நைட்டில் வந்துட்டு அப்புறம் சண்டே அடுத்து மண்டே தான் அவங்க வருவாங்க. இந்த மாதிரியான சிக்கலெல்லாம் வந்துடும். அதுக்காக தான் எனக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு குடியரசு தினம், நாளைக்கு சனிக்கிழமை, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. இப்போ மூணு நாள் வந்து உங்களுக்கு இங்கே வந்து சுற்றுற அளவுக்கு ஆகி போயிடும். அதுக்காக தான். ஓகேங்களா? ரைட். இப்போ மாகாளியம்மன் ட்ரேடர்ஸில் ஹெல்ப்பர் இருக்காங்க. ஜெனி அப்பேரல்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அவினாசி ரோடு அன்புறவாளையம்புதூரில் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. ஜெனி அப்பேர்லேயே செக்கிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இது தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற செக்கிங் இன்சார்ஜ் அவினாசி ரோடு அன்புறவாளையம்புதூரில் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து கோகிலா கார்மெண்ட்ஸ், இங்கே பேட்டர்ன் மாஸ்டர் கேட்குறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். எட்டு டு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற பேட்டர்ன் மாஸ்டருக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். பள்ள ரோடு வீரவாண்டி பிரிவில் இருக்குது. அடுத்து Indian textile clothing driver batch கேட்குறாங்க. பதினெட்டாயிரம் சம்பளம். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். தங்குற இடத்தோட டிரைவர் பேட்ச் வேலை வாய்ப்பு இருக்குது அவினாசி ரோடு பங்களா ஸ்டாப்பில். அடுத்து வால்ரஸ்ங்கிற நிறுவனத்தில் ஃப்ரெஷர் மேல் ஃப்ரெஷர் ஃபீமேல்லாம் கேட்குறாங்க. கரிஸ்மா பேரில் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. எக்கச்சக்கமான ஃப்ரெஷருக்கான வேலை வாய்ப்புகள் ஜிவிஎஸ்ல இருக்கு.
கால் பண்ணணும்னா ஒரே கம்பெனி இப்போ கூப்பிட்டு பேசிட்டு அந்த கம்பெனி சொல்றது உங்களுக்கு புரியல, நீங்கள் சொல்றது அந்த கம்பெனிக்கு புரியலன்னு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்களே ஃப்ரெஷர், உங்களுக்கு கம்பெனியில் அவங்க சொல்றதெல்லாம் வந்து அனுபவம் இருக்காது. அதனால நேரில் போய் பாருங்க, ஜிவிஎஸ்லேயும் பேசுங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட எதிர்பார்ப்பை உருவாக்கிக்கங்க. நீங்கள் என்ன மாதிரி வரணும்னு நினைக்கிறீங்க. இப்போ நம்ம டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்கோம், காலேஜ் முடிச்சிருக்கோம், நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன? நம்ம இந்த மாதிரி கார்மெண்ட் ஃபீல்டில் வரணும், இல்லை இந்த மாதிரியான சிவில் இன்ஜினியர் வரணும், இந்த மாதிரி என்ன எதிர்பார்ப்போ அதுக்கான வேலை வாய்ப்பு தேடுங்க. சும்மா எதிர்பார்ப்பே இல்லாமல் இப்போ வேலை இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு சும்மா ஒரு கால் பண்ணி பார்த்து ஒரு நம்பர் வாங்கிட்டு அந்த நம்பர் கம்பெனிக்காரருக்கு பேசி பார்த்துட்டு இதனால அடுத்த கட்டம் உங்களால் போக முடியாது. உங்களோட எதிர்பார்ப்பு உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி வேலை வாய்ப்பா எக்கச்சக்கமான ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்கு. அப்போ அதுல உங்களுக்கு மேட்ச் ஆகிற வேலை வாய்ப்பு, எனக்கு இந்த மாதிரி வேலை வேணுங்க, இந்த மாதிரி இருந்தால் கொடுங்கன்னு நம்ம ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா அதுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனி கொடுப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பேசுறீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்லேயும் வரும், உங்களுக்கும் கிடைக்கும். நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ அதை நம்ம அடைஞ்சிருவோம். அதான் இதில் இருக்கிற விஷயமே. ஜிவிஎஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அது ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்க, கிரிஃபன் டெக்ஸ்டைல். இங்கே ஆஃபீஸ் ஃபீமேல் கேட்குறாங்க. பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. ஃபேப்ரிக் குடோன்ஸில் சேல்ஸ் ஸ்டோருக்கு. லோடுமேன் கேட்குறாங்க. வெளியூர்லேருந்து நிறைய லோடுமேன் கூப்பிட்டுருக்கீங்க, தங்குற இடத்தோடு உங்களுக்கு லோடுமேன் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து சிசி அப்பேரல் ஃபேப்ரிக் ஃபாலோ கேட்குறாங்க. பதி மூணாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் சம்பளம். கார்மெண்ட்ல பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும். அடுத்து அதே நிறுவனத்தில் ஃப்ரெஷர் இருக்கு. கார்மெண்ட் ஃபீல்டில் ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர் ஒர்க்கு ஃப்ரெஷர் இருக்கு, மங்கள் ரோடு ஆண்டிபாளையத்தில். அடுத்து சரஸ்வதி கார்மெண்ட்ஸ் மார்க்கெட்டிங் இருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இன்னர் வியர் லைன்ல மார்க்கெட்டிங்காக இருந்தால் திருநெல்வேலி ஏரியாவில் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து கோகுலம் பிரகாசம் ஹோம்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. ஸ்ரீலிங்கம் டெக்ஸ்ல அக்சரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்கு. ஒன்று டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட. பிரைம் பிரிண்டிங்ல ஹெல்ப்பர் இருக்கு. ஜூனியர் ப்ராசஸ்ல ஃப்ரெஷர் இருக்கு. எஸ்வி நெட்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. ஃபேப்ரோ டெக்ஸ்டைல் செக்கிங் கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு. பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ அப் இருக்கு. ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு.
புரியல. கொஞ்சம் தள்ளி பேசினா வாய்ஸ் பிரேக் ஆகுது.
கல்பனா எலக்ட்ரிக்கல்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு. இந்த மாதிரி எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் இருக்குது. கால் பண்ற அத்தனை பேத்துக்கு மேட்சா வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க ப்ராப்பரா கம்பெனி நம்பர் வாங்கிட்டு அந்த இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் என்ன பேசுனீங்க, அவங்க என்ன சொன்னாங்க, எப்போ வர சொல்லியிருக்காங்க, நீங்க எப்போ போய் பார்க்க போறீங்க, இந்த தகவலை சொல்லிட்டீங்கன்னா போதும். அந்த கம்பெனிக்கு ஜிவிஎஸ்ன்னு பேசி கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சு தந்துடுவாங்க. அனைத்தும் முற்றிலும் இலவசம் தான். ஓகேங்களா? இப்போ எத்தனை பேர் இந்த மாதிரி பேசி ஜாயின் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
சற்று முன் வேலைவாய்ப்பு தேடினதுல எவ்வளோ பேர் இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணுற கண்டிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. இப்போ பாருங்க, கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் அறுநூறு பேர் வாங்கியிருக்காங்க கடந்த இரண்டு மூன்று நாட்களில். நூற்றி முப்பத்தெட்டு பேர்த்துக்கு மேட்ச் ஆகலை, அடுத்தடுத்த நம்பர் வாங்கியிருக்காங்க. முந்நூற்றி இருபத்தி எட்டு பேர் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ டேட் வாங்கியிருக்காங்க. அதாவது இத்தனாம் தேதி இன்டர்வியூ போக போகிறோம், இத்தனாம் தேதி இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் சொல்லி கம்பெனிலே கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேசி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கங்கன்னு. அந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி வச்சவங்க முந்நூற்றி இருபத்தெட்டு பேர். நாற்பத்தொம்பது பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு கம்பெனி வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறவங்க நாற்பத்தொம்போது பேர். அடுத்து ஃபோனில் பேசி இன்டர்வியூ அட்டன் பண்ணி நூற்றி அறுபத்தொரு பேர். அதாவது ஹெல்ப்பர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்துட்டே கம்பெனி நம்பர் வாங்கிட்டு உடனே கூப்பிட்டு ஃபோனில் பேசுவாங்க. பேசிட்டு செட் ஆகலை, செட் ஆகலையா, ரைட் கிளம்பி வர சொல்லிட்டாங்க என்ன அந்த தகவல் சொல்லிடுவாங்க. அதுக்கு அதைத்தான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, வெளியூர்லேருந்து கிளம்பி வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஜிவிஎஸ்லேயே கன்ஃபார்ம் பண்ணிக்கங்கன்னு நம்ம சொன்னோம். அப்போ தான் உங்களுக்காக ஜிவிஎஸ் சைட்லேருந்தும் இந்த மாதிரிங்க ஞான பிரகாசம்ங்கிறவர் இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு வந்துருவாரு, திருநெல்வேலியிலேருந்து வர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி வெயிட்டிங்கில் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா, ரைட். அடுத்து பாருங்க, ஜாயின் பண்ற டேட் வாங்கினவங்க நூத்தி ஒன்பது பேர். இப்ப மாச கடைசி ஒன்னாம் தேதிக்கு மேல ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. ரீகன்ஃபர்மேஷன் ஜாயின் பன்னெண்டு பேர்.
நம்பர் மட்டும் தான் வாங்குவீங்க.
பாத்தீங்களா எவ்வளவு பேர் ஜாயின் பண்ண போறாங்கன்னு. ஜாயின் பண்ண போறவங்க மட்டும் நூத்தி எண்பது பிளஸ் இருபத்தி ஏழு, அப்ப நூத்தி முப்பத்தாறு பேர் ஜாயின் பண்ண போறாங்க. இந்த நூத்தி முப்பத்தாறு பேர் மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணலாம். யார் யார் ஜாயின் பண்றா, அவங்க பேர் என்ன, எந்தெந்த கம்பெனி அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம்.
எப்போ வந்து பார்க்குறீங்க?
இப்ப பாருங்க, ஜாயின் டேட் வாங்கினவங்க
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா
இப்ப வருது பாருங்க அவங்க பேரோட டீட்டெயில். கணபதி மார்க்கெட்டிங்ல லோடு மேனா சிவாங்கிறவர் ஜாயின் பண்றாரு. தஞ்சாவூர்ல இருந்து டென்த்து தான் முடிச்சிருக்கா, அப்படி இருபத்தாறு வயசு தான் ஆகுது. கணபதி மார்க்கெட்டிங்ல லோடு மேனா ஜாயின் பண்ண போறாரு. அடுத்து பாருங்க, அவிஸ் ஃபேஷன்ல ஃப்ரெஷர் பழனி பாரதி அப்படிங்கிறவங்க திருப்பூர்ல பாலைக்காடு பகுதியிலேருந்து ஜாயின் பண்ண போறாங்க. ஜாயின் டேட் வாங்கியிருக்காங்க.
வந்து பாருங்க.
பி ஃபிட்னஸ் நியூட்ரிஷன் கிளப்புங்கிறதுல பார்ட் டைம் டேட்டா என்ட்ரியா சரண்யாங்கிறவங்க ஜாயின் பண்ண போறாங்க. அடுத்து கோகிலா கார்மெண்ட்ஸ் மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல ரமேஷ்ங்கிறவங்க ஜாயின் பண்ண போறாங்க, தாராபுரம் ரோடு. அடுத்து பாரதி ரீவைண்டிங் சேல்ஸ்மேன் முகமது அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ண போறாங்க பாரதி ரீவைண்டிங்ல. அடுத்து ஆர்பிகே அப்பேரல்ல சீனியர் மெர்ச்சன்டைசரா கார்த்திகேயன்கிறவங்க ஜாயின் பண்ண போறாங்க அவனாசியிலிருந்து. அடுத்து நைல் அப்பேரல்ல சீனியர் மெர்ச்சன்டைசரா பிரவீன் குமார் கொங்கு நகரி கோயில் கிட்ட இருந்து ஜாயின் பண்ண போறாங்க. அடுத்து சாக் எக்ஸ்போர்ட்ல ஹெச்ஆர்எஸ்என் மேலா வசந்த்ங்கிறவங்க நல்லூர் பகுதியிலிருந்து ஜாயின் பண்ண போறாங்க. டிகாம் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க அவங்க.
அடுத்து ஸ்ரீ சாய் டெக்ஸ் எலக்ட்ரீஷியனா குமரப்பன்கிறவர் மதுரையிலேருந்து ஐடிஐ முடிச்சிருக்காங்க. நாற்பத்தொம்பது வயசு ஆகுது. எலக்ட்ரீஷியனா ஜாயின் பண்ண போறார் ஸ்ரீ சாய் டெக்ஸ். அடுத்து சிக்மா ட்ரேடர்ஸ் ஆபீசர்ஸ் அண்ட் மேலா பிரவீன்கிறவங்க கோயம்புத்தூர்லேருந்து ஜாயின் பண்ண போறாங்க. இந்த நிறுவனம் கோயம்புத்தூர்ல தான், பீளமேடு ஏரியால இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாரதி ரீவைண்டிங் இந்த நிறுவனத்துல முகமது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா, தேனியிலேருந்து ஜாயின் பண்றாரு. கோகிலா கார்மெண்ட்ஸ்ல ரமேஷ் குமார்னு சொல்லி குவாலிட்டி வேலை வாய்ப்புக்கு மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு கே செட்டிப்பாளைய பகுதியிலேருந்து ஜாயின் பண்றாங்க. அடுத்து பாருங்க, மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட் இந்த நிறுவனத்துல பழனிசாமி அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ண போறாங்க. கேட்டகரியா பாத்தீங்கன்னா ஆபீஸ் செக்ஷன்ல பதிமூணு பேரு, பார்ட் டைம் டேட்டா என்ட்ரியில பத்து பேரு, ஹெல்ப்பரா பத்து பேரு, எலக்ட்ரீஷியன் ஒன்பது பேரு, ஃப்ரெஷர்ல எட்டு பேரு, மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல எட்டு பேரு, ஆபீஸ் செக்ஷன்ல ஆறு பேரு, குடோன் இன்சார்ஜ் அஞ்சு பேரு, டிரைவர் பேட்ச் அஞ்சு பேரு, சீனியர் மெர்ச்சன்டைசர் நாலு பேரு, டெலிகாலர் நாலு பேரு, லோடுமேன் மூணு பேரு, கட்டிங் இன்சார்ஜ் மூணு பேரு, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் மூணு பேரு, ஆபீஸ் அசிஸ்டன்ட் மார்க்கெட்டிங் மூணு பேர், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் மூணு பேர், குவாலிட்டி கண்ட்ரோலர் மூணு பேர், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ரெண்டு பேர், சேல்ஸ்மேன் ரெண்டு பேர், டெக்ஸ்டைல் டிசைனர் ரெண்டு பேர், அக்கௌண்டன்ட் மேல் ஒருத்தர், அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் ஒருத்தர், ரிசப்ஷனிஸ்ட் ஒருத்தர்னு இத்தனை பேர் வந்து ஜாயின் பண்ண போறாங்க. இந்த இவங்களோட டீட்டெயில் இப்போ நான் சொன்ன பாருங்க, அதெல்லாம் தான் இப்போ இந்த ஸ்க்ரீனில் இதை பார்த்து தான் சொன்னேன் நான். பாருங்க, இந்த மாதிரி இத்தனை பேர் ஜாயின் பண்ண போறாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணலாம். ஜிவிஸோடு இணைஞ்சிருங்க. திருப்பூரோட நம்பர் ஒன் வேலை வாய்ப்பு தகவல் மையம். அதிகபட்சம் எட்டே நாளில் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஒவ்வொரு ஹெச்ஆர் நம்பரும் கீழே வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.